லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆமாங்க, இன்றைக்கி ரொம்ப கோவம் வந்துடுச்சுங்க. ஆமாம், அதாவது வந்து நம்ம சண்டே அதுவுமா நம்ம நினச்சது வேறு, நம்ம எதிர்பார்த்து சாப்பிட்றது வேறு இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம நினச்சி இதை நம்ம வாங்கி சமைக்க போகிறோம் அப்படின்னும் போது நம்ம நினச்சது நம்மளுக்கு கிடைக்கலன்னா நிச்சயமாகவே கோவம் வரும்ல. ஆமாம், அது மாதிரி தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து போட்டி கேட்டிருந்தேன். போட்டியும் அதுக்கப்புறம் வந்து சொரா மீனும் கேட்டிருந்தேன்.
சொ
ஸோ அவங்க வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா பாப்பா கேட்ட நண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வந்துச்சு பாருங்க கோவம், அப்பா ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
அடி.
திருப்பி கேட்டுகிட்டே இருந்தார், சொல்லு என்ன வேணும் வாங்கிட்டு வரேன் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு. எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டை சும்மா கோவமாக நான் சமைச்சிட்டு இருந்தேங்க.
இங்கே பாருங்க கைஸ், இதுதான் வந்து.
நண்டோட முட்டை. பிடிக்காததை வாங்கின்னு வந்துட்டு இஷ்டம் இல்லாமல் செஞ்சால் யாருக்கெல்லாம் கோவம் வருமோ எனக்கும் அப்படி தான் வரும். என்ன பண்ணுறது, வெக்கம் கெட்டு போய் மானம் கெட்டு போய் வாங்கின்னு வந்ததை சாப்பிட வேண்டிய தலைவலி தலைவலி. பார் என்ன ஆட்டம் ஆடி இருக்குது உயிரோடு இருக்கும்போது. ம் அம்மா நீ என் கையில் என் வீட்டில் வந்து மாட்டணுன்னு இருக்கு. ம்.
ஒரு வழியாக சண்டே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் சாம்பார் வச்சுட்டு வெறும் நண்டு கிரேவியும் அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சேங்க. அதனால் வந்து ரொம்ப கோவமாகவே சுற்றிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்து பசங்க வந்து சமைக்கும் போதே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது மம்மி, கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குக்கர் விசில் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு நண்டை தாளித்து தலை மேலே போட்டு விட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஒரு மூளைக்கு அப்பளம் பாட்டு அப்பளம் பொரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கோவம்லாம் எனக்கு மட்டும் தான் வருதா இல்லை உங்களுக்கும் வருதா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு டிஷ்ஷு வந்து நம்ம சமைக்க போகிறோன்னும் போது அந்த டிஷ்ஷு நம்மளால் சமைச்சு சாப்பிட முடியலன்னா அது கண்டிப்பாக மனக்கசப்போ இல்லை கோவமோ இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் தான் இல்லையா? ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாரை வச்சுட்டு நண்டு நல்லா ஃபுல்லாக ஆஃப் பாயில் வந்துடுச்சு. நானும் விசில் வருமா வருமான்னு மண்டையை பார்த்துட்ருக்கேன். விசில் மண்டையில் இருக்கிற கொண்டையில் இருக்கிற விசில் வரவே கிடையாது. சுற்றி சுற்றி நானும் வந்துட்டு இருந்தேன். ஒரு வழியாப்பா செம்மையாக வந்துடுச்சு. பக்கத்தில் இருக்க நண்டும் கொதி வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, தலையெழுத்து. எதிர்பார்த்தது தான் கிடைக்கல. ஸோ எதிர்பாராமல் கிடைச்சதாவது நம்ம சந்தோஷமாக சாப்பிட்ணுன்ற ஒரு எண்ணத்தோட நண்டு வந்து ஒரு வழியாக நல்லா சமைச்சி நல்லா ஆவி பறக்க வெந்துட்டுருக்கும்போது அந்த மிளகு என்னது மிளகு சீரகம் அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு வழியாக வாசனை வரும் பாருங்கள். வாவ், உண்மையாகவே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல். ஆஃப் பாயில் சாப்பிட முடியாது இல்லையா?
ஸோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வச்சுட்டு பசங்கக்கிட்ட போய் சொன்னேன், ஏய் நண்டு கிரேவி வந்து ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நண்டு வந்து ரொம்ப எலசாக இருந்ததால் நான் என்ன பண்ணேன், நண்டை வந்து ரெண்டாக பொடிச்சு போடலை. இன்கேஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம நண்டை வந்து ரெண்டாக வந்து பிட்டு போடலாம். ஸோ அதனால தான் நான் முழுசாக போட்டிருக்கேன். சில பேர் என்ன இது நண்டு வந்து சமைக்க சொன்னால் எட்டுக்கால் பூச்சி மாதிரி இருக்கிற பெருசாக இருக்கிறத அப்படியே போட்டு வச்சுருக்கீங்களே, இது சோம்பேறித்தனம் படுறீங்கன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான்.
ஒரு வழியாக சண்டே வந்து ரொம்ப சிம்பிளாக சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிட்டு நண்டு கிரேவி பண்ணிவிட்டு ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேருமே வந்து இங்கிலீஷ் படம் ஏதோ வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து அந்த நண்டு கிரேவி பண்ணதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துருந்தேன். கொடுத்த உடனே பசங்க டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு மம்மி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம என்ன தான் கோவமாக இருந்தாலும் சாப்பிட்ற விஷயத்தில் கோவத்தை காட்டக்கூடாது இல்லையா? ஸோ என்ன பண்ணேன், வீட்டுக்கு தெரியாமல் எல்லாரும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு வந்து எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. போனதுக்கப்புறமா கடாயில் இருக்கிற கிரேவியில் நாலு நண்டை போட்டு அதில் சாப்பாடை வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து நல்லா பெரட்டி அவ்வளோ ருசியாக தனியாக உட்காந்து நல்லா சூப்பராக வயிறு வயிறார சாப்பிட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம என்ன தான் கோவமாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது பிள்ளைங்கக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தெரியாமல் வந்து வீட்டுக்கே தெரியாமல் தனியாக உட்காந்து அந்த நண்டு வந்து தட்டில் போட்டு சாப்பிட்ற கிரேவி, ஐயையோ அப்பா யார் திட்டினாங்கன்னு தெரியல, கிரேவியோட அந்த காரம் வந்து அப்படியே தலைக்கு ஏறிடுச்சு கொஞ்ச நேரத்தில். அப்புறம் என்ன, ஆஸ் யூஷுவல் வந்து சண்டே அதுவுமா ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங் ஆர்டரு, கல்யாண மாப்பிள்ளையோட வேட்டி சட்டை, அதுக்கப்புறம் வேட்டி துண்டு, அதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வந்திருந்தது. அது இல்லாமல் பட்டு சாரீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே டிசைன்ஸ் வந்து உனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஆரி ஒர்க் நீ பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் வந்து அப்பப்போ ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து சாரீஸ்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டே இருந்தேன், இதுக்கு என்ன டிசைன் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு மண்டே, நாளைக்கு எந்த கஸ்டமரோடது துணி தைக்கணும், நாளைக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு இப்போ டாட்டா பை சொல்லிட்டு கிளம்புறேன்.